Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று ஒரு உண்மையை உடைத்து கூற வந்துள்ளேன். உன் மனவேதனை அதிகரிக்கும் செய்தியாக இருந்தாலும் இது நடப்பது நடப்பதுதான். அதனால்தான் உன்னிடம் சொல்லலாம் என்று வந்தேன். உன் குடும்பத்தில் உனக்கு நெருக்கமான ஒருவன் உப்பை தின்று விட்டான். காலங்கள் கடந்திருந்தாலும் அதன் பலனை இப்பொழுதுதான் அனுபவிக்கப் போகிறான். நல்லவன்தான், நல்லவனாக இருந்தவன்தான். ஆனால் அவனின் எண்ணத்தில் தீயதை கலந்து ஒரே ஒரு முறை வாழ்க்கையில் ஒரே ஒரு முறை உனக்கு தீங்கு செய்தவன் அவன். அவன் அவனையும் மறந்து செய்த தீமை என்றாலும் அந்த பாவம் அவனை சுற்றி கொண்டு தான் இருந்து வருகிறது. அவன் செய்த செயலால் எத்தனை பெரிய பாதிப்பு உனக்கு ஏற்பட்டது தெரியுமா? அதனால் நீயும் உன்னை சார்ந்தவர்களும் எத்தனை வேதனை அடைந்தீர்கள் தெரியுமா? அவன் செய்த ஒரு காரியத்தால் உன் குடும்பத்தில் உனக்கு நெருக்கமான உறவை கூட நீ இழந்திருப்பாய். நீ யோசித்துப்பார். மனதில் உனக்காக ஒரு பாடத்தை நான் காட்டப் போகிறேன். நான் சொல்லிக் கொண்டு இருப்பது யார்? நான் சொல்லிக் கொண்டிருக்கும் நபரால் என்ன நேர்ந்தது? இப்பொழுது ஓடிக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு காரியம் செய்யும் பொழுது கவனமாக செய்ய வேண்டும். ஒருவரும் அதில் பாதிப்பு அடைந்துவிடக் கூடாது என்பதில் எத்தனை முறை அழுத்தம் திருத்தமாக கூறினாலும் கண்டு கொள்ளாமல் நான் செய்யும் காரியத்தை செய்தே தீர்வேன். இதனால் யாரும் எந்த பாதிப்பும் அடைந்தாலும் எனக்கு கவலை இல்லை என்று இருக்கும் இவனைப் போல இருக்கும் அனைவருக்கும் இது ஒரு பாடமாக இருக்கப் போகிறது. ஒரு காரியத்தை தொட்டால் அதனால் யாருக்கு என்ன பாதிப்பு வரும்? நம்மால் ஏதேனும் மனம் கலங்கி விடுவார்களோ நம்மால் ஏதேனும் மனம் கலங்கி விடுவார்களோ என்று நீ கவலைப்பட வேண்டாம். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகிறாய்? அனைத்தையும் உன் அப்பா, உன் சாயப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்கும் கவலைப்படாதே. ஏதேனும் மனம் கலங்கி விடுவார்களோ, மனம் உடைந்து விடுவார்களோ என்பதை சோதித்து ஒரு காரியத்தில் இறங்க வேண்டும். ஒரு நிமிடம் கூட யோசிக்காமல் அவன் செய்த செயலால் குடும்பம் சீரழித்து நிற்கின்றாயா? நிற்கதியாக நிற்கின்றாயா? அன்று அந்த பாவம்தான் இன்று இன்று வரை அவனை துரத்தி கொண்டு இன்று அவன் தலை உருளும் சம்பவம் நடக்கப் போகிறது. உப்பை தின்றுவிட்டால் எவராலும் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியாது. பாவம் செய்துவிட்டால் தண்டனையை அனுபவிக்க எவராலும் முடியாது.
அதை நான் நிரூபித்து காட்டிவிட்டேன். அவனுக்கு நடக்கப் போகும் கொடூர செய்தியை கேட்கும் பொழுது நான் சொல்லும் இந்த செய்தி உன் செவிகளில் ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். பாவம் செய்தால் பாவத்தில் அழிய வேண்டியதுதான். கையில் ஏதேனும் ஒரு ஆயுதத்தை எடுத்தால் அந்த ஆயுதத்தின் மூலம்தான் அவர்களுக்கு முடிவு கிடைக்கும் என்பது விதியாக மாறிவிட்டது. இதை எவராலும் மாற்ற முடியாது. அவன் யார் என்று தெரிந்தால் மனதை ஆறுதல் படுத்திக் கொள்வேன் என்று தானே என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். சொல்கிறேன். அவனின் பெயர் மா மீ மு என்ற எழுத்து தொடங்கும். நீ நல்லது நினைக்கும் வரை உனக்கு நல்லது நடக்க நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாமல் தைரியத்தோடு இரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.